பிக் பாஸ் சீசன்ல இந்த வாரமும் நம்ம FJ அவர்கள் தான் கேப்டனா தொடர போறாரு. அதுக்கான டாஸ்க் நடந்துச்சு. சாஞ்சா போச்சு அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வச்சிருந்தாங்க. அந்த டாஸ்க்ல FJ அவர்கள் அந்த டாஸ்க்ல வெற்றி பெற்றாரு. அந்த டாஸ்கோட குறிக்கோள் என்ன அப்படின்னா, ஒரு 5 குச்சி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, ரோல் உள்ள குச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரேக் மாதிரி இருக்கிறத நம்ம 2 சைடு கையில பிடிச்சிக்கிறாப்புல இருக்கும். அதுல வந்து ஒவ்வொரு டேபிள்ல இருக்கும். ஸோ அதில் வந்து அடுக்கிக்கிட்டு ஒவ்வொரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகணும். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா 5 இது இருக்கும். ஸோ 5 இதை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு இந்த சைடு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த டைமுக்குள்ள, அதாவது பார்த்தீங்கன்னா டைம் இவ்வளோதான் இதுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஆனால் அந்த டைம்ல யார் கம்மியான டைம்ல அந்த கோலை வந்து பார்த்தீங்கன்னா அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அதை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வர தலை அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் முதல்ல 2 பேர் கலந்துக்கிட்டாங்க. ஒன்று வந்து சுபிக்ஷா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம். ஸோ இவங்க 2 பேர் விளையாண்டதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா அவர்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த போட்டியை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருப்பாங்க. அதாவது 21 நிமிடத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த கோலை வந்து பார்த்தீங்கன்னா அச்சீவ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த குச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுகாம கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதை வந்து ரீச் பண்ணியிருப்பாங்க. விக்கல் விக்ரமால முடியல. ஸோ அதனால முடிஞ்சிருச்சு. அடுத்த டாஸ்க் வச்சாங்க. ஒருத்தரையும் விடலாம், 2 பேர்த்தையும் விடலாம் அப்படின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் வந்து சிங்கிளாக கலந்துக்கிட்டாரு. அவரு கலந்துக்கிட்டு அவர் வந்து பண்ணும்போது ஒரு 17 நிமிடத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருப்பாரு கமருதீன் அவர்கள். கமருதீன் முடிச்சதுக்கப்புறம் ஸோ இவர் தாண்டா அடுத்த தலையாக இருக்கலாம். ஏன்னா 2 பேர் இருக்காங்க, பிரஜன் அண்டு FJ. இவங்க 2 பேர் விளையாடும் போது இவரை விட கம்மியான டைம்ல அந்த இதை முடிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா வெற்றியாளர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. கொஞ்சம் கேப் விட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் கேம் ஸ்டார்ட் ஆனிச்சு. ஸோ கமருதீன்லாம் விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது FJ and Prajan 2 பேர் இறங்கியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தடுமாறிக்கிட்டே விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த இதை கொண்டு போக முடியல, கையை ஆடுது விழுகுது, கையை ஆடுது விழுகுது, அடுக்கிறாங்க, கொண்டு போகிறாங்க, கீழே விழுகுது. அது ஒரு கட்டத்துக்கு மேலே FJ அவர்கள் கரெக்டாக அந்த இதை முடிச்சிட்டாரு. ஸோ FJ and நம்ம பிரஜன் அவங்க 2 பேர் தானே சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது FJ வந்து 15 நிமிடத்தில் வந்து முடிச்சிட்டாரு. அப்படி இருக்கும்போது எஃப்ஜேவும் பிரஜனும் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணதுனால இதுக்கு மேலே பிரஜன் அவர்கள் விளையாண்டாலும் அந்த இதை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஏன்னா 15 நிமிடத்துக்கு மேலே போயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவ்வளோதான் முடிஞ்சுல. ஸோ அதனால கேம் முடிஞ்சுச்சு. கேம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் அடுத்தது சுபிக்ஷா அவர்கள்லாம் வெளியே போயிட்டாங்க. அண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியாளர் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க கமருதீன் அவர்கள். பட் அதை வந்து பார்த்தீங்கன்னா தட்டி தூக்கிட்டார் FJ அவர்கள். கரெக்டாக கியூக்கா வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த எல்லையை வந்து பார்த்துட்டுனா கடந்து அடுத்த வாரமும் கேப்டனாக வந்து பார்த்துட்டுனா இண்டிவிஜுவலாக வந்து கேம் பிளே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அறிவிச்சிட்டாங்க. நாமினேஷன் ப்ராசஸில் இருந்தார். அதையும் வந்து பார்த்துட்டுனா விலக்கு அளிக்கப்பட்டு நீ வந்து அடுத்த வாரம் நீ வந்து செம்மையாக வந்து கேப்டனாக வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த டீமை வந்து வழி நடத்துப்பா அப்படிங்கிறாப்புல சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம ஜாலியாக அப்படியே குஷியோட உள்ளுக்கு போயிட்டு அடுத்து என்ன பண்ணுவாங்க, வழக்கம் போல் இண்டிவிஜுவலாக எல்லாத்துக்கும் ஆளை பிரித்து விடணும். சமையலுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு, ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி வந்து ஆளை பிரித்து விடுங்க சமையலுக்குலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டாங்க. இவரும் ஹாப்பியாக போயிட்டு அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. போன வாரம் கேப்டன்ஷிப் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி விஜேஎஸ்ஏ வந்து FJ அவர்களை பாராட்டியிருந்தாரு. இந்த வாரம் நல்லா பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் வாழ்த்து தெரிவிப்போம்.